திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாரணாசி என்று அழைக்கப்படுகின்ற காசி இந்தியாவின் வரலாறு கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக உள்ளது. மிக நீளமாக விரிந்து பரந்து வேகமாக ஓடும் கங்கை ஆற்றில் படித்துறைகள் ஏராளமாக உள்ளன. சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்குள் இந்த படித்துறைகள் அமைந்துள்ளன. படித்துறையை ஒட்டி பெரிய மாளிகை கட்டடங்களும் கோயில்களும் ஏராளமாக உள்ளன. எல்லா படித்துறைகளிலும் இராமாயணத்தை விளக்கும் கதைகள் ஆங்காங்கே ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கடும் புயல் மழை காரணமாக கங்கை ஆற்றின் நீர்மட்டம் சுவாடிஷ்டம் காட்டு மேல்படி வரை வந்துவிட்டது. அதன் அடையாளமாக இந்த வருடத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து நாம் கங்கை ஆற்றின் படித்துறைகளை படகு மூலம் வலம் வருவோம்.
கிலோமீட்டர் தாண்டி ஒரு ரிவரை கலக்கிறதுக்கு இடம் வருணா.
வரணும்.
வருணா பிளஸ் அசி varanasi. வருணா பிளஸ் அசி varanasi. அதாக்க உள்ள varanasi இருக்கு. ஆமா, ஒரு இடம்க்கு நாலு பேர் இருக்கு. varanasi, காசி, பனாரஸ்.
இந்த ஆ
ஆதி அநாதி காலத்திலிருந்து இதே இடம் பேரு ஆனந்தவன்.
ஆனந்தவன், காசு, varanasi, பனாரஸ் நாலு ஒரே இடம் தான்.
பிரம்மா காலத்திலிருந்து இதே இடம் பேரு ஆனந்தவன்.
ஒரே இடம். நீ பாரு. குலாரியா, குலாரியா காட்.
முதல்ல அசி காட்டு போகிறோம். அசி காட்டுங்கிறது நம்ம ஆரத்தி பார்த்தோம்ல, அதுலேருந்து முதல் ரெண்டாவது இது. முதல்ல காட்டு காட்டுங்கிறாங்க, எதை காட்ட போகிறாங்கன்றாங்க. முதல்ல பார்த்துக்க, காட்டுனா படித்துறைன்னு அர்த்தம்.
குடிக்க முடியாது நம்ம.
முதல் காட்டுக்கு போகலாம், வரும்போது பார்த்து.
குலாரியா காட்.
அவோ உட்கார உட்கார முடியாது அவருக்கு. அவர் யாரோ
இங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க அண்ணாச்சி. வாங்க அண்ணாச்சி, அங்க வேண்டாம் அண்ணாச்சி. இங்க உட்காருங்க அண்ணாச்சி, வாங்க, இங்க வாங்க.
வேணாம். இங்க வந்து
அவரை போட்டு ஏன் இந்த பாட்டு
பக்கத்துல இருக்காங்க.
அவர் எடுப்பாரு. ஜெயராம் அண்ணாச்சி.
आवा इधर आवा, ए तार आवा तार आवा। अरे यार चला यार सर, थोड़ा सा खड़े हो जाइए। एक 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 इधर इधर। अब तू ना उठाएगा, तू ना उठाएगा। अरे तो क्या कराओ, वो लोग के फोन करने के बाद भी साला कुछ हमारा काम काम नहीं करे, कुछ नहीं काम करल हमारा।
என்ன சொல்ல உங்களுக்கு தெரியும்.
हाँ,
ஓட்டார முதல்ல ரெடி பண்ணி வைக்க சொன்னீங்க, கேட்டா செய்யலை.
हमारा काम कभी कुछ नहीं करे। चल सही
தட்டு எடுத்து தாத்தா போறாங்க.
அன்னைக்கு இப்படிதான் நினைச்சு ஆரத்தி பார்த்துட்டு வண்டியை எடுப்போம்னா எடுக்கவே முடியல வண்டி.
चालू बोल। हाँ, लाल बत्ती बड़ा कि नहीं?
கடைசியில கம்பை எடுத்து உள்ள குத்தி விட்டா மாடு ஏதோ உள்ளுக்குள்ள சிக்கியிருந்தது.
सर सर
ஆ
அதுக்கப்புறம் அந்த மாடை எடுத்து விட்டதுக்கு அப்புறம் தான் போட்டு ரெடியாச்சு.
रुका एक मिनट, काट के काट के चाबी काट के।
இல்லை இல்லை இந்த இருக்கு பணம் எடுக்கிறாங்க.
तो क्या आप उधर से या कि पीछे से? पीछे से।
காலையில பார்த்தது முடிஞ்சிருச்சு.
ஆ சால்கர்தா எல்லாரும் முக்கியமா பார்க்க வேண்டியதான் இது வந்து பார்க்கணும். ரமேஷ், ஏ ரமேஷ்,
अरे आवाला ही नहीं ना बतावा हमारी क्लच दबावा पूरा
கிஷ்கநட் இருக்குல்ல, அரண்மனை டூ படம் எடுத்தது கிஷ்கநட் சொன்னல, ஒரு பகுதி பிண்டம் வைக்கிறது, பிண்ட பிண்டம் வைக்கிறதுக்கு கிஷ்கநட்.
भैया। हम एक चार तीन से बहुत पैसा बहुत
அது கடைசி கூட்டு போறீங்க. கூட்டு போறேன், எங்க கூட்டு போறேன் அவ்வளவுதான். கோயிலை காமிக்கிறேன் கடைசியில வர இடையில வரும். கோயிலை ஓட்டி வரும்.
அஞ்சு கங்கா யமுனா சரஸ்வதி மூணு நதி மிக்ஸ் பண்ணி பிரயாகராஜ் அலாகாபாத்ல வரும். அந்த இடத்துல இருந்து ரெண்டு நதி இருக்கு. திருணா குடுத்து பாப்போம், திருணா குடுத்து பாப்போம். மூணு நதி மிக்ஸ் பண்ணி பிரயாகராஜ்ல இருந்து வரும். இந்த இடத்துல இருந்து ரெண்டு நதி இருக்கு. திருணா குடுத்து பாப்போம், ரெண்டு நதி சேர்ந்து அதான் கட்டம் பேரு பஞ்சகங்கா காட். பஞ்சனா அஞ்சு. இந்த மேல அந்த காலத்துல இந்த விஷ்ணு கோயில் இருக்கு. விஷ்ணுனா விஷ்ணு மாதவ மகாவிஷ்ணு கோயில் இருக்கு. அவுரங்க அவுரங்கசீப் வந்தா முகல சாசனம் வந்தா நான் கோயிலுக்கு ஓடிட்டு மசூதி தயார் பண்ணிருக்கு. கோயில் ஒடிச்சிட்டு மசூதி தயார் பண்ணிருக்கு. யாரு முகல் சாசக்?
அவுரங்கசீப்.
அவுரங்கசீப்.
கங்கையிலுள்ள எல்லா படித்துறைகளும் புனிதமானவை. இதில் ஐந்து படித்துறைகள் மட்டும் மிக மிக புனிதமாக கருதப்படுகிறது. ஆசிகாட், தசாவமேத் காட், ஆதிகேசவா காட், பஞ்சகங்கா காட், மணிகர்ணிகா காட் என ஐந்து காட்களும் மிக புனிதமானவை.
டீச்சர் ரூம்ல போ.
கோல்டன் கலர்ல இருக்க காய் எங்கன்னா அதான் கண்ணம் பேரு காய் தான். அந்த கோல்டன் ஒரு நதியோட இது காசி விஸ்வநாத் காரிடோர். இது கங்கா வெளி நரேந்திர மோடிஜி வந்தானா புதுசு கட்டிருக்கு.
யாருக்கு காலையில காமிச்சிடறேன், நான் காலையில காமிச்சிடறேன்.
இது நரேந்திர மோடிஜி வந்தானா இது புதுசு துவார் கட்டிருக்கு.
பக்கத்துல போய் சொல்லுமா.
எவ்வளோ பக்கத்துல இருந்து எனக்கு தண்ணி கங்கா தண்ணி கம்மி
நாலாம் நம்பர் கேட் வழியில வந்தாச்சு.
என்ட்ரி எக்ஸிட் அலோவ் பண்ணல.
மோடி வந்து வந்தா இங்கே தான் வருவா போவார். கங்கா துவாரா படிக்க
ஏன்
கோயிலுக்குள்ள இருந்து ஒரு பாதை வருது இல்ல,
இந்த கட்டம் பேர் லலிதா காட் தானா? லலிதா காட், எஸ்.
தெரியுதா?
இது மணிகர்ணிகா காட்.
இல்ல அந்த அந்த மணிக்கரியா காட்டி தான்
இந்தா இருக்கு பாரு.
ஏய், இங்க நிறைய எரியும்.
அம்மா, ஹலோ, இல்ல ஹரிச்சந்திர அண்ட் மணிகர்ணிகா.
கவனிங்க,
மணிகர்ணிகா கவனிங்க.
இந்த இடத்துல டெட் பாடி எரிக்கிற இடத்துல இது ஒரு இடம்.
இன்னைக்கு அதான் ஒண்ணு
அம்மா, அங்க பாருங்க,
இங்க பாரு பாரு பாரு, வந்துகிட்டே இருக்கு.
ஆமா வந்துச்சு.
ரெண்டாவது பர்னிங் பிளேஸ் எல்லாம் இருக்கு. ரெண்டாவது மயன் பேரே மணிகர்ணிகா.
மணிக்கரியா காட்டி தான் பாத்துங்க.
அடுத்தடுத்து அப்படியே வரும். உள்ள உள்ள எல்லாத்துலயும் சாம்பலை உள்ள தள்ளுறாங்க. சாம்பலை உள்ள தள்ளுறாங்க.
வாடகை எரியுது, ஏதாவது வாடகை வந்தா.
இந்த மணிகர்ணிகா காட்ல இருந்து ஹாஃப் பர்னிங் பிளேஸ் இடம் இருக்கு, ஹாஃப் குளிக்கிறதுக்கு இடம் இருக்கு. ஆதி அநாதி காலத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து சிவன் பார்வதி ஸ்நானம் பண்ணிருக்கு. ஸ்நானம் வந்த டைம் பார்வதி அம்மனுக்கு மணியோட குண்டலம் இந்த கரையில இருந்து விழுந்துருக்கு. பார்வதி அம்மனுக்கு மணியோட குண்டலம் இந்த கரையில இருந்து விழுந்துருக்கதா கட்ல பேரு மணி கரணிகா காட் மீன்ஸ் படித்தொரை.
மணிகர்ணிகா.
பாடி பாரு.
கோயில்ல ஆதி அநாதி காலத்துல
வந்துருச்சு.
அம்மனோட காதுல குண்டலத்திலோட மணி விழுந்துச்சான். அதனாலதான் மணிகர்ணிகா சாமியும் அம்பாளும் ஸ்நானம் பண்ணிருக்காங்களாம்.
घाट पहले सिंधिया घाट, माधवराव सिंधिया ग्वालियर स्टेट। बोट से उतरना नहीं है, बोट से उतरना नहीं है, बोट पर ही बैठना है, उतरना नहीं है। नहीं வேண்டாம், போட் தான் பண்றேன். இந்த घाट பேரு भोसले घाट, இது நாக்பூர் ஸ்டேட், இது நாக்பூர் ராஜா.
ஏ நாக்கு கொஞ்சம் கை எங்க தண்ணியே வச்சுக்கோங்க. ஏ சிவ சிவன் எழு, தமிழ்ல எழு, தமிழ்ல சிவ சிவ, தமிழ்ல சிவ சிவ.
அது நம்ம நேற்றைய பார்த்தோம், நீங்க பார்க்கலையா?
இவங்க போட்டிங் வரல இல்ல, நம்ம தானே நைட் ஆறாவது பார்க்க வந்தோம்.
எப்ப இதுதான் கேதார்நாத் காட்டு. சிவ சிவன் கேதார்நாத்.
ஆமா, கேதார் காட்.
கேதார்நாத்
கேதார்.
இருபது மீட்டர் ஐம்பது மீட்டர் உள்ளதான் இருக்கும்.
எல்லாரும் எல்லாரும் கட்டத்தை ஸ்நான் பண்ணலாம். பட் இந்த கட்டம் ஸ்நான் பண்ணலாம் வாபஸ் கட்டு ஃபைட்.
போயிட்டு.
நாரதர் கட்டத்தில் இறங்கியாச்சுன்னா ஃபைட் हो जाएगा.
இதே கட்டமே ராஜா காட். ராஜா காட் பாலாஜி பாஜிராவ் பேஷ்வா பூனா இருக்கு. பூனா மகாராஜா, महाराष्ट्र, छत्रपति शिवाजी महाराज।
ஆ ஆ
मेरा नाम लिखा है, मेरा नहीं है।
ஸ்கூல் ஸ்கூல் ரீ பாத்தியா நாரதர் காடுன்னு
Yes.
அப்படியே எல்லாம் சாமி.
இத இத கட்டம் பேரு என்ன? चौसठी घाट. चौसठी देवी टेम्पल மேலே படி ஏறி ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ள चौसठी देवी टेम्पल. हम लोग हिंदी में बोलते हैं सिक्सटी फोर घाट. वो इधर चौसठ चौसठ वो चौसठी देवी का टेम्पल ऊपर में चौसठी देवी. All yes, all day close, only one year one time open. Festival Holi.
Holi Holi
இத இத கட்டம் பேரு இத கட்டம் பேரு ராணா மஹல் காட், உதய்பூர் ஸ்டேட் மகாராஜா.
ஹோலி அன்னைக்கு மட்டும்.
இத கட்டம் பேரு தர்பங்கா காட், பீகார் மகாராஜா.
மகாராஜா.
அம்மா, இது பிரிஜ் ராமா பேலஸ்.
ஆ
பிரிஜ் ராமா பேலஸ் ஹோட்டல் தங்கத்துக்கு இடம். ஒரு நாளுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா.
ஏ அப்பா,
ஒரு நாளுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா.
இருபத்தெட்டாயிரம் ரூபா.
ஆமா, இது பிரிட்ஜ் ராமா பேலஸ்.
நல்ல பழம். ஆனா அவன் பராமரிச்ச மாதிரியா தெரியுது வெளியில.
கூகுள்ல இருந்து செக் பண்ணிக்கோ, கூகுள்ல இருந்து செக் பண்ணிக்கோ.
நல்லா இருக்கும். பெரிய ஹைப் எல்லாம் தங்குவாங்க இங்கதான்.
கட்டம் பேரு தர்பங்கா காட், பிரிட்ஜ் ராமா பேலஸ். ஒரு நாளுக்கு தங்கத்துக்கு எவ்வளவு வாடகை.
இருபத்தெட்டாயிரமா?
இந்த கட்டம் பேரு முன்சி காட், முன்சி பிரேம்சந்திர, ஹிந்தி ரைட்டர்.
ஓ,
எஸ். இதே கட்டம் பேரு அஹில்யாபாய் காட், இந்தோர் மகாராணி அஹில்யாபாய் ஹோல்கர்.
மகாராஜா.
இந்தோர் மகாராணி அஹில்யாபாய் ஹோல்கர் செவன்டீன் செஞ்சுரியில காஷி விஸ்வநாத் சிவலிங் ஸ்தாபிत பண்ணி.
ஆ,
அந்த கோல்டன் டெம்பிள், கோல்டன் சிகர் இருக்குன்னா, கோல்டன் டெம்பிள் அதற்கு உள்ள யார் சிவலிங் இருக்குன்னா இந்தோர் மகாராணி அஹில்யாபாய் பிரதிஷ்டாபிत பண்ணிருக்கு செவன்டீன்
அவங்க கட்டினதா அந்த தகடு பண்ணி.
தசாவமேத் காட். தசம் என்றால் பத்து. இந்த இடத்தில்தான் பிரம்மதேவனே வந்து பத்து குதிரைகளை கொண்டு யாகம் செய்த திருப்படித்துறை இது. வருடம் முழுவதும் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் காசியில் உள்ள மணிகர்ணிகா காட்டும் ஹரிச்சந்திரா காட்டும் தான். இந்த படித்துறைகளில் நாள் முழுவதும் சடலங்கள் எரிந்து கொண்டிருக்கும். இங்கு சடலம் எரிக்கப்பட்டால் வீடு பேறு அடைவது நிச்சயம் என்பது நம்பப்படுகிறது.
Varanasi Ganga water flowing south to north flow, not south side, south to north flowing.
ஆமா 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 ஆமா.
Yes.
ஆ correct. அது போய் அப்படியே பங்களாதேஷ்குள்ள உள்ள வரும்.
இதை இதை பார்த்துங்க, வண்டி வந்து இந்த
வந்து ஆ, போய் போய் சார் அது அப்படியே பங்களாதேஷ்குள்ள உள்ள இறங்கும். ப- பங்களாதேஷ்குள்ள தான் சார் உள்ள இறங்கும்.
இங்கே வர்றது வடக்கிறதே வருது.
ஒண்ணு
இந்த இடத்துல மட்டும்
இங்க இருந்து போகுது. இப்படி மேல இருந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி ப- பங்களாதேஷ்குள்ள உள்ள இறங்கும். அது ப-
शमशान का लकड़ी है, डेड बॉडी जला दिया, डेड बॉडी की वो जो लकड़ी बचा है ना, उस लकड़ी पे खाना बनाया।
பாத்துங்கப்பா, அப்படியே டெட் பாடி எடுத்து யாரோ கேட்டாங்க, டெட் பாடி அப்படியே எடுத்து சாப்பிட்டு
இவர்தான் கேட்டாங்க.
डेड वो डेड बॉडी जला दिया, जो लकड़ी बचता है ना, लकड़ी जो बचता है उस लकड़ी पर ही वो खाना बनाता है। खाना
தேடி தேடி
Five minutes walking distance.
கத்தி நம்ம தங்கி இருக்கிறதுல இருந்து
நம்ம தங்கி இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சு நிமிஷமா?
Five minutes, no crowd, no queue.
No no no
Only five minutes walking distance. Kedar Ghat, Gauri Kedareshwar, Swayambhulingam, Ardhanarishwar.
அங்கிட்டு தப்பு பாருங்க. என்னங்க உங்க வீட்டுக்காரர்?
Flood வந்தானா five and six August, five and six August flood வந்தா அங்கிருந்து தண்ணி வந்துருக்கு இந்த மேலே.
ஆகஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சாவது ஆறாவது
நேரம் வரைக்கும் தண்ணி வந்துச்சாம்.
அந்த வரைக்கும் வந்துருக்கு தண்ணி.
அந்த டைம்ல இருந்து எல்லாரும் boat close.
போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
Ten July to twenty four September boat close. Seventy five days the boat close. மேலே போட் பார்க்க தண்ணி கம்மி ஏன்னா கீழே போட் பார்க்க மேலே மேலே போட் பார்க்க. இந்த மாதா இந்த மாதா ஆனந்தமயி காட்.
கட்டிடுவாங்க, கட்டி கட்டிடுவாங்க.
மேலே அம்மா தண்ணி வரும்னா மேலே அங்கே போட் பார்க்க.
எங்களுக்கு வழிகாட்டியாக வந்த அன்பருக்கும் எங்களை காசிக்கு அழைத்து வந்த சிவனடியார்களுக்கும் மிக்க நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.